அயோத்தியில் சூரிய திலகம் நடைபெற்ற அதே நேரத்தில் தற்செயலாக தரிசனம் கிடைத்தது என பிரதமர் modi தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாம்பனில் கடலின் நடுவே கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்த பிரதமர் modi Rameswaram Tambaram இடையே புதிய ரயில் சேவையையும் பிரதமர் modi கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். ராமேஸ்வரத்திற்கு வந்திருக்கக்கூடிய பிரதமர் modi செங்குத்து தூக்கு பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார். இலங்கையில் இருந்து திரும்பும் வழியில் ராமர் பாலத்தை ஹெலிகாப்டரில் இருந்து தரிசித்தேன் எனவும் பிரதமர் modi தெரிவித்திருக்கிறார். அயோத்தியில் சூரிய திலகம் நடைபெற்ற அதே நேரத்தில் தற்செயலாக தரிசனம் கிடைத்தது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ராமர் பாலத்தை தரிசித்தேன் என பிரதமர் modi தெரிவித்திருக்கிறார். பாம்பனில் கடலின் நடுவே கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார் பிரதமர் modi. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். rameshwaram Tambaram இடையே புதிய ரயில் சேவையையும் பிரதமர் modi கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். இலங்கையிலிருந்து திரும்பும் வழியில் ராமர் பாலத்தை ஹெலிகாப்டரில் இருந்து தரிசித்தேன் எனவும் பிரதமர் modi தெரிவித்தார். பர்வத வர்தினி செங்குத்து தூக்கு பாலம் ஐநூற்று ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது திறக்கப்பட்டிருக்கிறது. பாம்பனில் கடலின் நடுவே கட்டப்பட்டுள்ள இந்த புதிய ரயில் பாலத்தை பிரதமர் modi இன்று திறந்து வைத்திருக்கிறார். இது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஐநூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரயில் பாலத்தை பிரதமர் modi திறந்து வைத்திருக்கிறார். rameshwaram Tambaram இடையே புதிய ரயில் சேவையையும் பிரதமர் modi திறந்து வைத்திருக்கிறார். இலங்கையிலிருந்து திரும்பும் வழியில் ராமர் பாலத்தை ஹெலிகாப்டரில் இருந்து தரிசித்தேன் எனவும் பிரதமர் modi தெரிவித்திருக்கிறார். அயோத்தியில் சூரிய திலகம் நடைபெற்ற அதே நேரத்தில் தற்செயலாக தரிசனம் கிடைத்தது எனவும் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், செய்தி குறித்து முழு விவரம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த கூடிய ரயில்வே தூக்கு பாலத்திற்கு பதிலாக சுமார் ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த புதிய பாலத்தை நாட்டிற்கு பாரத பிரதமர் நரேந்திர modi அர்ப்பணித்திருக்கிறார். இந்த நிலையில் அதற்கான திறப்பு விழாவில் கலந்து கலந்து கொள்வதற்காக வருகை தந்த அவரை தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வரவேற்றிருக்கிறார். தற்பொழுது அந்த நிகழ்ச்சியில் ஐநூ ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான அந்த பாலத்தை நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார். சரியாக ராம நவமியை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி என்பது நடைபெற்று இருப்பது தனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் modi தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே அவர் தமிழகத்திற்கு வருகை புரியும் முன்பாகவே தமிழக வருகையை எதிர்நோக்கி தமிழக மக்களை சந்திப்பதற்காக ஆவலோடு இருக்கிறேன் என்றெல்லாம் அவர் தெரிவித்திருந்த கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த பாலம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படும் கூடிய சூழ்நிலையில் அதனை நாட்டிற்கு பிரதமர் அர்ப்பணிக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நாம் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதனை முடித்துவிட்டு சரியாக பனிரெண்டு நாற்பது மணி அளவில் பிரதமர் நரேந்திர மோடி ராமநாத சுவாமி தரிசனத்திற்காக செல்லுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
है वो वर्टिकली
அங்கு தரிசனத்தை முடித்துக் கொண்டு சரியாக ஒன்று முப்பது மணி அளவில் பிரதமர் அங்கிருந்து கிளம்பி மற்றொரு நிகழ்ச்சி, அதாவது தமிழகத்திற்கு தேவையான கிட்டத்தட்ட ஆறுநூறுக்கும் ஆறுநூறு கோடிக்கும் மேற்பட்ட நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்வில் பாரத மக்களிடையே அவர் உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்ச்சியை முடித்த பிறகு சாலை மார்க்கமாக மீண்டும் மண்டபம் வந்து அங்கு ஹெலிபேட் தளத்திலிருந்து மதுரை விமான நிலையத்தை அடைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரை விமான நிலையத்தில் முக்கிய நிர்வாகிகள், முக்கிய முக்கியஸ்தர்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அந்த பாலம் திறக்கப்பட்ட காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ். பாம்பனில் கடலின் நடுவே கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை பிரதமர் modi திறந்து வைத்தார். அது குறித்தான அந்த நேரலை காட்சிகளையும் பார்த்தோம். rameshwaram தாம்பரமிடையே புதிய ரயில் சேவையையும் பிரதமர் modi கொடியசைத்து தொடங்கி வைத்தார். pamban ரயில் பாலத்தை பிரதமர் modi கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பாம்பனில் கடலின் நடுவே கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை பிரதமர் modi திறந்து வைத்தார். ஐநூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் செங்குத்து தூக்கு பாலம் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது திறக்கப்பட்டிருக்கிறது. ஐநூற்று ஐம்பது கோடி மதிப்பில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த pamban தூக்கு பாலத்தை பிரதமர் modi கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பாம்பனில் கடலின் நடுவே கட்டப்பட்டுள்ள இந்த புதிய ரயில் பாலத்தை பிரதமர் modi கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். pamban ரயில் பாலத்தை பிரதமர் modi கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். ஐநூற்று ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய pamban ரயில் பாலத்தை பிரதமர் modi கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார்.
பாம்பனில் கடலின் நடுவே கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய ரயில் பாலத்தை பிரதமர் modi கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த நேரலை காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். rameshwaram Tambaram இடையே புதிய ரயில் சேவையையும் பிரதமர் modi தொடங்கி வைத்திருக்கிறார். பாம்பனில் கடலின் நடுவே கட்டப்பட்டுள்ள இந்த புதிய ரயில் பாலத்தை பிரதமர் modi கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கிறார். பாம்பனில் கடலின் நடுவே ஐநூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதிய செங்குத்து தூக்கு பாலத்தையும் பிரதமர் modi தொடங்கி வைத்திருக்கிறார். அவர் கொடியசைத்து தொடங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மதன்ராஜ் விவரிக்கலாம். வணக்கம் மதன்ராஜ், தற்போது இந்த செங்குத்து தூக்கு பாலத்தை பிரதமர் modi தொடங்கி வைத்திருக்கார். இதன் பிறகு நடைபெறக்கூடிய திட்டப்பணிகள் எல்லாம் என்னென்ன?
வணக்கம். அதாவது பாரத பிரதமர் நரேந்திர modi இன்று ஒரு நாள் சுற்றுப்பயணமாக ராமேஸ்வரத்திற்கு இலங்கையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் மண்டபம் ஹெலிகாப்டர் இறங்குதளத்திற்கு வந்து இறங்கினார். அதன்பின் சாலை மார்க்கமாக பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அவரை pamban செங்குத்து தூக்கு பாலத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கப்பட்ட pamban புதிய ரயில் செங்குத்து தூக்கு பால பணிகளானது நூறு சதவீத பணிகள் நிறைவு பெற்று குறிப்பாக இன்று அதன் திறப்பு விழாவை பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கைகளால் தற்போது கொடியசைத்து துவக்கி வைத்துள்ளார். இந்த நிகழ்வுக்காக சிறப்பாக பிரத்யேகமாக pamban சாலை பாலத்தில் அமைக்கப்பட்ட மேடையில் நின்றவாறு பாரத பிரதமர் நரேந்திர modi கொடியை அசைத்துள்ளார். தற்போது pamban ரயில் பாலத்தில் இனி வரும் நாட்களில் ரயில் சேவையானது rameshwaram வரை செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த ரயில் சேவையை தற்போது மண்டபத்திலிருந்து ரயிலானது ரயில் ஒன்று pamban பாலம் வழியாக தற்போது கடந்து செல்ல கூடிய காட்சியை காண முடிகிறது. இந்த ரயிலை மேடையில் நின்றவாறு பாரத பிரதமர் நரேந்திர modi தற்போது கண்டுகளித்து வருகிறார். ரயில் சென்று முடித்த பின்பு இந்திய கடற்படை அதிகாரிகளுக்கு சொந்தமான ரோந்து கப்பல் ஒன்றானது pamban பழைய ரயில் தூக்கு பாலம் மற்றும் புதிய ரயில் தூக்கு பாலம் ஆகியவை இரண்டும் திறந்து அந்த பாலத்தை கடந்து செல்லக்கூடிய காட்சி இன்னும் சிறிது நேரம் நடைபெற உள்ளது. அதனை பிரதமர் மேடையில் நின்றவாறு அதனை கண்டுகளித்து வருகிறார். குறிப்பாக இந்த விழாவை முடித்துவிட்டு அடுத்தபடியாக rameshwaram ராமநாத சுவாமி திருக்கோவிலில் பிரசித்தி பெற்ற rameshwaram ராமநாத சுவாமி திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஒரு பிரதமர் வருகையை முன்னிட்டு கோவிலில் இன்று காலை எட்டு மணி முதல் மதியம் மூன்று முப்பது வரை பொதுமக்களுக்கு பொது தரிசனமானது ரத்து செய்யப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக பாரத பிரதமர் நரேந்திர modi கோவிலுக்கு உள்ளே சென்று சுமார் முப்பது நிமிடங்களுக்கு மேல் ராமநாத சுவாமி மற்றும் பர்வதவர்தினி அம்பாளை சிறப்பாக அமர்ந்து பொறுமையாக தரிசனத்தை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர modi rameshwaram Ramanatha சுவாமி திருக்கோவிலில் தரிசனத்தை முடித்துவிட்ட பின்பு மீண்டும் சாலை மார்க்கமாக rameshwaram பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆலயம் என்று அழைக்கக்கூடிய இடத்தில் பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மேடையில் நின்று தமிழகத்தின் வளர்ச்சி திட்டங்களுக்கான பணிகள் குறித்த அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜகவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் இந்த மேடை நிகழ்வில் கலந்து கொண்டு அவருடன் இருப்பார்களும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த பணிகளை அனைத்தையும் முடித்த பின்பு மீண்டும் சாலை மார்க்கமாக மண்டபம் ஹெலிகாப்டர் இறங்குதளத்திற்கு மீண்டும் பாரத பிரதமர் மத்திய சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டு மண்டபம் ஹெலிகாப்டரிலிருந்து பிரதமர் மதுரை செல்ல உள்ளதாக தகவலும் வெளியாகியுள்ளது. மதுரைக்கு சென்று அவர் கட்சி சார்ந்த, அதாவது இபிஎஸ் ஓபிஎஸ் ஆகிய இருவரையும் மதுரையில் நேரடியாக சந்திக்க வாய்ப்புள்ளதாக அரசியல் தரப்பு வட்டாரங்கள் தற்போது தகவல் தெரிவிக்கின்றனர்.
மதன்ராஜ், எத்தனை கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த pamban ரயில் பாலமானது கட்டப்பட்டிருக்கிறது? இந்த வழித்தடத்தில் எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் பயணிக்க முடியும்?
குறிப்பாக ஏசியாவிலேயே முதல் முறையாக செங்குத்து ரயில் தூக்கு பாலமானது பாம்பனில் தான் கட்டப்பட்டுள்ளது. இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ரயில் பாலம் பிரத்யேகமாக பொறியாளர் பொறியாளர் பொறியாளர்களால் அமைக்கப்பட்டு சிறப்பான ஒரு தோற்றமும் இந்த ரயில் பாலத்திற்கு உண்டு. பிரதமரின் வருகைக்காக ரயில் பாலத்தை சுற்றிலுமே பிரத்யேகமாக பிரத்யேகமாக மேடைகள் அமைக்கப்பட்டு பதினொன்னாவது தூணிலிருந்து பாரத பிரதமர் நரேந்திர modi இந்த புதிய ரயில் தூக்கு பாலத்தை கொடியசைத்து திறந்து வைத்தார். குறிப்பாக ஏற்கனவே இருந்த பழைய ரயில் பாலமானது மனித சக்தியால் இயக்கக்கூடிய ரயில் பாலமாகவே கருதப்பட்டு வந்தது. குறிப்பாக பத்து நபர்கள் கொண்டு இயக்கப்பட்டால் மட்டுமே பழைய pamban ரயில் பாலமானது திறக்க திறக்கமானது. தற்போது இந்த புதிய, அதாவது செங்குத்து வடிவிலான ரயில் தூக்கு பாலம் இயந்திர சக்தி கொண்டு உடனடியாக மேலே செல்லக்கூடியது என்பது இதனுடைய சிறப்பம்சமாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மதன்ராஜ். மேலும் கூடுதல் விவரங்களை தர இணைகிறார் எமது செய்தியாளர் மதிவாணன். வணக்கம் மதிவாணன். தற்போது பிரதமர் modi இந்த pamban ரயில் பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார். அதன் பிறகு மேலும் என்னென்ன திட்டப் பணிகளை எல்லாம் அவர் தொடங்கி வைக்க இருக்கிறார், அது குறித்தான முழு விவரம் என்ன?
வணக்கம். நமது பாரதத்தின் பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இன்று இந்தியாவின் முதல் செங்குத்து தூக்கு பாலத்தை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பதற்காக pamban சாலை பாலத்திலிருந்து நாம் வருகை தந்திருக்கிறார். rameshwaram தீவை இந்திய நிலப்பரப்பை இணைக்கும் விதமாக இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கான புதிய பாலம் மக்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களால் இன்று திறக்கப்படவிருக்கிறது. இந்த பாலம் என்பது ஐநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. pamban புதிய பாலம் இந்தியாவின் முதல் செங்குத்து பாலம் என்ற பெருமையையும் இந்திய கட்டுமான தொழில்நுட்ப வளர்ச்சியை பறைசாற்றும் சான்றாக கம்பீரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிற அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இரவு முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அந்த வழியாக, அதாவது புதிய ரயில் பாதை என்பது இணைக்கப்பட்டிருப்பினும் கூட பழைய ரயில் பாதையில் அந்த ரயில்கள் செல்கிற பொழுது அந்த ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கின்றனர். அதே போல அங்கே இருக்கக்கூடிய மீனவர்களும் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு நரேந்திர மோடியினுடைய அந்த எதிர் வரவேற்பை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். தொடர்ந்து rameshwaram Tambaram இடையான புதிய ரயில் சேவையையும் மக்கள் பயன்பாட்டிற்கு தொடி கொடியசைக்கு தொடங்கி வைக்கிறார் நரேந்திர modi அவர்கள். rameshwaram ராமநாத சுவாமி கோவில் சுவாமி தரிசனம் செய்யவிருக்கிறார். இதற்கு பின்பாக பிரதமர் modi வருகையால் நான்காயிரத்துக்கும் அதிகமான போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் modi தனது இலங்கை சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு நேரடியாக ஹெலிகாப்டர் பயண மண்டபம் வந்து இறங்கியிருக்கிறார். பாலத்தின் சிறப்பு அம்சங்களை நாம் பார்த்தோமானால் பாலத்தின் புதிய செங்குத்து தூக்கு பாலம் என்பது இரண்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கப்படுகிறது. அதே போல கடலுக்கு நடுவில் தொண்ணூத்தி ஒன்பது தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கடலுக்கு நடுவில் மிக சாமர்த்தியமான சூழ்நிலை இருக்கிற பட்சத்திலும் கூட மிக அழகான முறையில் தூண்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அவைகளுடைய எண்ணிக்கை பார்த்தோமானால் தொண்ணூத்தி ஒன்பது தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் நூத்தி இரண்டு கிரிடர்கள் அமர்த்தப்பட்டு உள்ளன. இந்த பாலம் பதினேழு அடி உயரம் மேலே உயர்த்த முடியும். இது சாலை பாலம் உயரத்திற்கு தூக்கலாம். அதே போல அதாவது சாலை பாலத்தை உயர்த்தி தூக்கலாம் என்று சொன்னால் அருகாமையில் இருக்கக்கூடிய பயணங்கள் செய்யக்கூடிய இந்த சாலையினுடைய பால அளவிற்கு இதை விரிப்பதற்கான வசதி என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இது கடல் மட்டத்திலிருந்து இருபத்தி இரண்டு அடி உயரம் கொண்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. பாலத்தின் மையத்தில் உள்ள கிரடர் அறுநூற்றி ஐம்பது டன் எடை கொண்டது. இந்த பாலத்தை ஐந்து முப்பது நிமிடத்தில் உயர்த்தி இறக்க முடியும். அதாவது ஐந்து நிமிடம் முப்பது நொடிகளில் உயர்த்தி இறக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. மைய கிரடர் இருபுறத்திலும் முன்னூத்தி பதினைந்து கிலோ எடை கொண்ட செவ்வக பளு வைக்கப்பட்டிருக்கிறது. அது கிணற்றில் தண்ணீர் இறைப்பது போல நிகழும் மையத்தில் அமைந்துள்ள கிரடரை தூக்கி இறக்க உதவி செய்கிறது. பழைய பாலத்தை உயர்த்த கிட்டத்தட்ட முப்பது நிமிடங்கள், இறக்க இருபது நிமிடங்கள் ஆகும். ஆனால் இவற்றை பொறுத்தவரையில் சில நிமிடங்களில் இறக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. பாலத்தை இயக்க SCADA supervisory control and data analysis என்ற கணினி தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது. பதினாறு சிசிடிவி கேமராக்கள் பாதுகாப்பு பணிகளுக்காக பொருத்தப்பட்டிருப்பது என்பது குறிப்பிடத்தக்கது.
ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் அனுமதியின்படி ரயில்களை புதிய பாலத்தில் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் தூக்கு பால பகுதியில் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இயக்க முடியும். கடந்த காலகட்டங்களில் அருகாமையில் இருக்கக்கூடிய பாலத்தில் மித மித வேக மித மித வேகத்தினுடைய குறைவாகத்தான் ரயில்கள் கடக்க முடியும். ஆனால் இங்கோ எண்பது கிலோமீட்டரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க முடியும். அதில் தரையில் இயக்கக்கூடிய அந்த வேகத்திற்கு ஒப்பாதாக இருந்து கொண்டிருக்கிறது. தூக்கு பாலத்தை இணைக்கும் தனி கணினி தொழில்நுட்பத்தில் கடல் காற்றின் வேகம், கம்பி வடங்களின் நீட்சி போன்ற முக்கிய தகவல்களையும் கண்காணிக்க முடிகிறது. பாலத்தை இயக்குவதற்கு தனி ஊழியர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் கையடக்க அனிமா மீட்டர் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோல பாலத்தின் மேல் பகுதியில் இருந்து அனிமா மீட்டர்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. கடல் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டரை தாண்டினால் பாலத்தில் ரயில்கள் இயக்குவது நிறுத்தப்படும். இதை தன் அறையில் இருந்தே தொடர்ந்து கவனித்து செயல்பட பாலத்தை இயக்கும் ஊழியருக்கு சிறப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மணிக்கு ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டருக்கு மேல் காற்று வீசினால் ரயில் சிக்னல்கள் தானாக இயங்காத வரையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த புது ரயில்வே பாலத்தை பொறுத்தவரையில் பல்வேறு நவீன தொழில்நுட்ப வசதிகளால் செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினால் எந்த விதத்திலும் ஆபத்துக்கள் என்பது இல்லாத பயணமாக இருந்து கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி இங்கு இன்றைய பொறுத்தவரையில் இலங்கை சென்று மண்டப பகுதியில் இறங்கி இருக்கிற காரணத்தினால் பாஜக தொண்டர்கள் மட்டுமல்லாது அங்கே இருக்கக்கூடிய கிராமத்து மக்கள் மட்டுமின்றி அதே போல பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மக்கள் வருகை தந்து மோடியினுடைய வருகை மற்றும் அவரை பார்ப்பதற்கு ஏராளமான தொண்டர்கள் கடும் வெப்பத்தை பொருட்படுத்தாமல் கூட காத்துக்கொண்டு அவருடைய அவருடைய முகத்தை ஒன்று பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு காத்துக் கொண்டிருக்கின்றனர். காவல்துறையினரை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நாட்களாக பிரதமர் நரேந்திர மோடி வரவிருக்கிற காரணத்தினால் பல்வேறு முன்னேற்பாடுகள் பணிகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. கடுகளவும் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை என்பதை மதுரை அந்த மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம் தெளிவாக தெரியப்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் இன்றைய பொழுது இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடித்துவிட்டு மதுரை விமான நிலையம் வருகை கூட அவர் வருகை தரக்கூடிய அவரை தமிழகத்தினுடைய சார்பில் முக்கியமாக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிற பழனிவேல் தியாகராஜன் சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல மதுரை மாநகரத்தினுடைய மேயர், அதே சமயம் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்டோர் சந்திக்க இருக்கின்றனர். அதே போல அதிமுகவுடைய சார்பில் ஓபிஎஸ் இபிஎஸ் அதாவது ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி சந்திப்பதாக நேரம் என்பது ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்சமயம் வரை பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பதற்கு அனுமதி அந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கிற அந்த கடிதத்தில் அவர்களுடைய பெயர் என்பது இடம்பெறாமல் இருந்து கொண்டிருக்கிறது. இருப்பினும் கூட ஓபிஎஸ் மட்டும் தேனி மாவட்டத்தில் இருக்கிற காரணத்தினால் அவர் வந்து சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குமா, அனுமதி இல்லை என்கிற பட்சத்தில் சந்திப்பதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அவருக்கு அனுமதி அளிக்கப்படுமா என்ற பல்வேறு வித கோணத்தில் தற்சமயம் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை இருந்து கொண்டிருக்கின்றனர். எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் சந்திப்பார்கள் என்கிற செய்தி நேற்று வரை இருந்த கூட தற்சமயம் சந்திப்பதற்கான வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் என்பது அனுமதி இல்லை என்கிற பட்சத்தில் கூட சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மதிவாணன், பழைய பாலத்தை காட்டிலும் இந்த பாம்பன் ரயில் பாலத்தில் என்னென்ன சிறப்புகள் எல்லாம் கூட்டப்பட்டிருக்கிறது?
பழைய பாலத்தை நாம் பார்த்தா பார்த்தோமானால் நாமே அதில் பல முறை பயணம் செய்திருப்போம். அந்த பாலத்தை முத்தமிடுகிற அந்த நேரத்தில் மிக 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 குறைவான வேகத்திலேயே இயக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அந்த பாலம் என்பது பல நூற்றாண்டுகளை கடந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் அந்த ரயில் என்பது மிக அமைதியாக செல்லக்கூடிய சூழ்நிலை என்பது இருந்திருக்கும். ஆனால் தற்சமயம் இந்த பாலத்தை பொறுத்தவரையில் பல்வேறு நவீன வசதிகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. எந்த விதத்திலும் விபத்துகள் உட்படுவதற்கான வாய்ப்பில்லை என்பதை வல்லுநர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். அதே சமயம் ஐநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் தான் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் ஐநூத்தி ஐம்பது கோடி என்பது ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம். இருப்பினும் கூட அவற்றை செலவழித்தால் மட்டும்தான் இந்த பாலம் என்பது கம்பீரமாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது தற்சமயம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல கிட்டத்தட்ட நாம் பார்த்தோம்னால் இந்த பாலத்தினுடைய சிறப்புகளை மீண்டும் ஒரு முறை நாம் பதிவிடுவோம். பாம்பத்தின் புதிய செங்குத்து தூக்கு பாலம், அதாவது செங்குத்தாக இருக்கக்கூடிய தூக்கு பாலம் என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய நீளத்தை பார்த்தோமானால் இரண்டு கிலோமீட்டர் எட்டு மீட்டர் நீள அளவிற்கு கொண்டிருக்கிறது. அதாவது குறிப்பிட்டு இரண்டு கிலோமீட்டரும் எட்டு மீட்டர் அளவும் அமைந்திருக்கிறது. கடலுக்கு நடுவில் தொண்ணூத்தி ஒன்பது தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதத்திலும் அதாவது அந்த ரயில் பாதை என்பது சேதம் அடைந்துவிடக்கூடாது என்பதற்காக கடலுக்குள் அடியில் இருந்தாலும் கூட தொண்ணூத்தி ஒன்பது தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பழமையான பாலத்தை காட்டிலும் இந்த தூண்கள் என்பது வலிமையாகவும் வலுவாகவும் இருக்கும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அதே சமயம் நூத்தி இரண்டு த்ரெடர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் பதினேழு அடி உயரம் மேலே உயர்த்த முடியும். அதாவது அந்த பாலத்தில் இருந்து பதினேழு அடி உயர்த்த முடியும். தற்சமயம் பேருந்துகள் பயன்படுத்தக்கூடிய அந்த பாலத்திற்கு இணையாக அந்த தூக்க முடியும் என்பது உண்மையான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. கடல் மட்டத்தில் இருந்து இருபத்தி ரெண்டு அடி உயரத்தில் தான் இந்த பாலம் என்பது அமைந்திருக்கிறது. பாலத்தின் மையத்தில் உள்ள த்ரெடர் அறுநூற்றி ஐம்பது டன் எடை கொண்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாலத்தை ஐந்து நிமிடம் முப்பது நொடிகளில் உயர்த்தி இறக்க முடியும். ஆனால் அவற்றை நாம் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட முப்பது நிமிடம் ஆகிறது பழைய பாலத்தில். இந்த பாலம் என்பது ஐந்து நிமிடம் தான். ஐந்து நிமிடத்திலிருந்து முப்பது நொடிகளில் உயர்த்தவோ இறக்கவோ முடியும் என்பது கூடுதலான சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ரயில் கடந்தவுடன் ஐந்து நிமிடத்தில் அனைத்து பணிகளும் முடியும். அதே போல கப்பல்கள் போன்றவைகள் வரக்கூடிய சூழ்நிலையிலும் கூட ஐந்து நிமிடத்தில் அவைகளை ஏற்றவும் இறக்கவும் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் மைய த்ரெடர் இருபுறத்திலும் முன்னூத்தி பதினைந்து கிலோ எடை செவ்வத பளு வைக்கப்பட்டிருக்கிறது. அதே கிணற்றில் தண்ணீர் இறைப்பது போல திகழும். மையத்தில் அமைந்துள்ள திரடரை தூக்கி இறக்கவும் உதவும். பழைய பாலத்தை உயர்த்த முப்பது நிமிடங்கள் ஆகிறது. நாம் பார்த்தோம், இந்த பாலத்தை வெறும் ஐந்து நிமிடத்திலே இறக்கி விடலாம். அதே போல மூடுவதற்கு இருபது நிமிடங்கள் ஆகும். இவை மிகச் சரியாக அதே ஐந்து நிமிடத்தில் மூடவும் முடியும். பாலத்தை இயக்குவதற்கு SCADA supervisory control and data acquisition என்ற கணினி வடிவிலான தொழில்நுட்பம் தான் பயன்படுத்தப்படுகிறது.
இவற்றை கண்காணிப்பதற்கு, இந்த பாலத்தை கண்காணிப்பதற்கு பதினாறு சிசிடிவி கேமராக்கள் பாதுகாப்பு பணிகளுக்காக பொருத்தப்பட்டிருக்கிறது. அந்த எந்நேரமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த ரயில் பாலத்தை, அந்த ரயில் தடத்தை இந்த பதினாறு சிசிடிவி கேமராக்களும் தொடர்ந்து பாதுகாப்பு பணிகளுக்கு பொருத்தப்பட்டிருக்கிறது. அதே சமயம் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் அனுமதியின் படிதான் ரயில்களை புதிய பாலத்தில் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் தூக்கு பாலத்தில் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இயக்க முடியும். தாங்கள் ஆரம்பத்தில் கேட்டது போல அந்த பழைய ரயில் பாலத்தை பொறுத்தவரையில் இருபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் இயக்க முடியும். அவற்றிலும் மிக மிக இருபது கிலோமீட்டர் சில சமயங்களில் காற்று அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிக குறைவான வேகத்தில் தான் இயக்கப்படும். ஆனால் இவற்றை பொறுத்தவரையில் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இயக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. தூக்கு பாலத்தை இணைக்கும் கணினி தொழில்நுட்பத்தில் கடல் காற்றின் வேகம், கம்பி வடங்களின் நீட்சி போன்ற முக்கிய தகவல்களையும் கண்காணி கண்காணிக்கப்படுகிறது. பாலத்தை இயக்குவதற்கு தனி ஊழியர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு கையடக்க அனிமா மீட்டர் வழங்கப்பட்டிருக்கிறது. இதுபோல பாலத்தின் மேல் பகுதியில் இரண்டு அனிமா மீட்டர்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. கடல் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டரை தாண்டினால் பாலத்தில் ரயில்கள் இயங்குவது நிறுத்தப்படும். இந்த ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் காற்றினுடைய வேகத்தை தாண்டினால் அவை அந்த கணினி என்பது கண்டுபிடிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் ரயில்கள் வந்தால் நிச்சயமாக இயக்குவதற்கு அனுமதி என்பது மறுக்கப்படும், பயணிகளுடைய பாதுகாப்பு கருதி. இதை தன் அறையில் இருந்து தொடர்ந்து கவனித்து செயல்பட பாலத்தை இயக்கும் ஊழியர்களுக்கு சிறப்பு வசதிகள் செய்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மணிக்கு ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டருக்கு மேல் காற்று வீசினால் ரயில் சிக்னலை தானாக இயங்காத வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக அந்த காற்றினுடைய வேகம் என்பது இருக்கிற பொழுது ரயில் சிக்னலை துண்டிக்கப்படுகிறது. ரயில் சிக்னல் இருந்தால் தானே அந்த ரயிலில் இயக்கப்படும். அந்த சிக்னலை நிறுத்தப்படுகிற பொழுது ஏதோ ஒரு ஆபத்து இருக்கிறது என்பதை உணர்ந்த அந்த புதை வண்டியினுடைய ஓட்டுநர் அங்கேயே நிறுத்தி விடுவார் போன்ற பல்வேறு வசதிகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்ட மக்கள் மட்டுமின்றி, மதுரை மாவட்ட ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் மட்டுமின்றி தென்னக மாவட்டங்களை இணைக்கக்கூடிய இந்த பாலம் என்பது ஒரு மிகுந்த பயனுள்ள பாலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ரயிலுடைய எண்ணிக்கை என்பது மிக குறைவாகத்தான் இருந்தது. தற்சமயம் இரண்டு அந்த ரயில் வழித்தடங்கள் செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினால் rameshwaram அருகே இருக்கக்கூடிய அந்த ராமநாத சுவாமி கோயிலினுடைய பக்தர்களுக்கு மிகுந்த ஒரு சிறப்பான ஏற்பாடுகளாக இது இருக்கும் என்பதில் எந்தவித மாற்றம் இல்லை.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மதிவாணன்.